வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபியிடமிருந்து ராதிகாவை பிரிக்க வேண்டும் என்று நினைத்து மறைமுகமாக பல தில்லாலங்கடி வேலைகளை ஈஸ்வரி பார்த்து வருகிறார். அதனால செழியன் இனியா கோபியை கூப்பிட்டு நாம் அனைவரும் விளையாடலாம் என்று சொல்லி செஸ் விளையாட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்படி விளையாடும் பொழுது ரொம்பவே சந்தோஷமாகவும் கலகலப்பாக சிரித்து பேசிக்கொண்டே விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். இதனை பார்த்த பாக்கியா சந்தோஷப்பட்டாலும் ராதிகாவுக்கு கடுப்பாகி வருகிறது. அதிலும் ஈஸ்வரி கோபியுடன் விளையாடும் பொழுது ராதிகாவை பார்த்து முறைத்து கொண்டு ஏளனமாக சிரிக்க ஆரம்பித்து விட்டார். இதனை பார்த்து மிகவும் கோபப்பட்ட ராதிகா எதுவும் பேச முடியாமல் ரூமுக்குள் போய்விடுகிறார். அடுத்ததாக பாக்கியா எல்லோருக்கும் சமைத்த நிலையில் மயுவுக்கு பிடித்த சாப்பாட்டை சமைத்து வைத்திருக்கிறேன் என்று மயுவிடம் சொல்லி அக்கறையாக பாக்கியா பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல எழில் மற்றும் அமிர்தா வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து பேசின நிலையில் கோபியும் அங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒட்டுமொத்த குடும்பமாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் ராதிகா வந்ததும் இவர்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக ஆகிவிட்டார்கள் என்ற நினைப்பில் மயுவை கூட்டிட்டு ரூமுக்குள் போய்விடுகிறார். அடுத்ததாக பாக்கியா மற்றும் மயு ரூமுக்குள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ராதிகா வந்து இன்னைக்கு ஒரு நாள் மயு என்னுடன் தூங்கிக் கொள்ளட்டும் என்று சொல்லி கூப்பிடுகிறார். ஆனால் மயு நான் வரவில்லை, இவங்க கூட தூங்கிக் கொள்கிறேன் என்று பாக்கியாவை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லிவிடுகிறார். இதனால ராதிகா எதுவுமே பேச முடியாமல் போய்விடுகிறார். பிறகு நேரமாகியும் கோபி வரவில்லை என்று கீழே போய் பார்க்க போகிறார். அப்பொழுது கோபி, ஈஸ்வரி, இனியா மற்றும் செழியன் அனைவரும் சேர்ந்து சந்தோஷமாக படம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து ராதிகா எதுவும் பேச முடியாமல் தண்ணீர் குடிக்க போய் விடுகிறார். ராதிகாவை பார்த்ததும் கோபி எழுந்து போய் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத, நான் படம் பார்த்து முடித்து விட்டு தான் வருவேன், நீ போய் தூங்கிவிடு என்று சொல்கிறார். உடனே ரூமுக்குள் வந்த ராதிகா யாருமே இல்லாமல் தனியாக இருக்கிறோமே என்று ஃபீல் பண்ண ஆரம்பித்து விடுகிறார். இப்படியே போனால் மயுவன் நம்மை விட்டு பாக்கியா பக்கம் சாய்ந்து விடுவாளோ என்ற பயம் வந்துவிட்டது. அதற்கேற்ற மாதிரி பாக்கியா மயு மீது பாசத்தை கொட்டுகிறார். இதெல்லாம் எங்க போய் முடிய போகிறதோ என்று ராதிகா நினைத்து ஆரம்பித்து விட்டார். ஈஸ்வரியும் ராதிகாவிடமிருந்து கோபியை பிரிக்க வேண்டும் என்பதற்காக கோபியை தனியாக விடாமல் எந்நேரமும் கூடவே ஒட்டிக்கொண்டு கோபி மனசுல ராதிகாவை நினைக்காதபடி ஏதாவது ஒரு டிராமாவை பண்ணிக்கொண்டே வருகிறார். இதனால கோபி அம்மா மற்றும் பிள்ளைகள் கூட அதிக நேரம் செலவழிக்கும்படியாக அமைந்து விடுகிறது. இதற்கு பிறகும் இந்த கோபியை நம்புவது வேஸ்ட் என்பதற்கேற்ப ராதிகா முடிவெடுக்க போகிறார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.